அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்திங்கன்னா 1.50 ஏக்கர் அளவுள்ள இளம் தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to செஞ்சேரிமலை மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 200 மீட்டர் தான் வரும். தடை வசதிங்க பார்க்குறப்ப நம்ம 12 தடை வந்துடும். உள்ளே பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனத்தோட இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்கு. பார்த்துங்க, இதான் தடம். நம்ம தடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நீட்டாக இந்த லேண்டுக்குள்ளே வந்துடலாம். இந்த மரத்துக்கெல்லாம் வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 2.5 வயசு ஆச்சு. இன்னொரு 1.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக காப்புக்கு வந்துடும். இந்த லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆர்சி பில்டிங் வந்து வந்துடும். ஸோ நம்மளுக்கு ஆர்சி வீடோட பாட்டுங்களுக்கு இந்த இடம் வந்து அருமையாக வந்து செட் ஆகும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். இந்த 1.5 ஏக்கருமே பார்த்தீங்கன்னா சமசதுரமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி இருக்கும். கிணறு சர்வீஸ்ன்னு பார்க்குறப்போ நமக்கு கிணறுக்கு கிணத்துல பார்த்தீங்கன்னா சரி பகுதி கூட்டு நம்மளுக்கு 3 நாள், பக்கத்து லேண்டில் வந்து 3 நாள். பக்கத்து லேண்டில் தான் வந்து கிணறு இருக்குதுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு போயிட்டு இருக்க தடுப்பாத்தியும் எல்லாமே இருக்குது. சர்வீஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டு பிஏபி பாசானமும் இந்த லேண்டுக்கு வந்து அடிஷ்னலாக இருக்குது. நம்ம 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் அளவுள்ள பாட்டுங்களுக்கு இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகும். என்ன ரீசனுக்காகனா மெயின் ரோட்லேருந்து பார்க்குங்க, உடுமலை டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். உங்களுக்கு நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்பேன், அதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் வந்தால் போதும். இந்த கிணறு பார்த்தீங்கன்னா கிணத்துல தான் தண்ணி பாருங்கள் ஃபுல்லாக இருக்குது. ஸோ வாட்டர் சோர்ஸ் வந்து அருமையாக இருக்கிற ஏரியா தான். சரி பகுதி வந்து நம்மளுக்கு கூட்டு வந்து வந்துடும். போரும் இருக்குது. அது போக ஒரு 2 போர் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து இந்த லேண்டுக்குள்ள இருக்குது. அதுவும் வந்து நம்மளுக்கு கூட்டில் தான் வரும். நீங்கள் அது வந்து நேரில் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கும் அதை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த லேண்டு காமிக்கிறேன். இதுதான் வந்து ஆர்சி பில்டிங். ஒரு மினிமம் பட்ஜெட்டில் பாட்டுங்களுக்கு இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த 1.5 ஏக்கராம சேர்த்தி 95 லட்சம் வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்பருக்கும் அதை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். நம்ம உடனடி கிரயம்னா நம்ம அந்த 95 எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி நீட்டாக வந்து பேசி தரலாங்க. இடம் வந்து அவ்வளவு சமசதுரமான பூமி. ஸோ நம்மளுக்கு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லேண்டை வந்து தெரியும்.